உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் ஜோதிடம் பேசுகிற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு கும்ப ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர்லேருந்து வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். கும்ப ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்டம் நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சதயம் நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த கும்பராசி என்பர்கள். இந்த கும்ப ராசி என்பவர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் 29ஆம் தேதி உங்க ராசியிலேயே சனி பகவான் வக்கரகதியில் இருக்க போறாரு. அந்த வக்கர காலகட்டங்கள் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல கும்ப ராசி அன்பர்கள் மெயினா வந்து பாத்தீங்கன்னா செலவு பண்ணாம இருக்கிறது ரொம்ப நல்லது. செலவு அப்படின்னு சொல்லும்போது நீங்க ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா புதுசா எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் போகாதீங்க. புதுசா நான் ஆஃபீஸ் ஓப்பன் பண்றேன், புதுசா இடம் நான் எடுத்து பண்றேன், புதுசா ஆளை ரெக்ரூட் பண்றேன் அப்படின்ற விஷயங்கள் செய்யாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய செலவுகள் வரக்கூடிய ஒரு தருணமா இருக்கு. ஏன்னா இந்த சனி பகவான் வக்கரமா இருக்கக்கூடிய காலகட்டத்துல என்ன பண்ணுவார் அப்படின்னா அதிகப்படியான பலனை கொடுப்பாரு. அதிகப்படியான பலனை கொடுப்பாருன்னா உங்க ஜென்ம ராசியிலே சனி பகவான் இருக்கும்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு செலவை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். அப்ப முக்கியமான செலவுகள் தவிர தேவையில்லாத ஒரு ஆடம்பர செலவுகள் இல்ல. பிஸ்னஸ் பண்றவங்க எல்லாருமே என்ன யோசிப்பீங்க, அதுவும் கும்பராசிக்காரங்களாம் என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு ரூபா போட்டா 2 ரூபா பணம் எடுத்தலாம்ல, நம்ம தான் பண்ணாதான் வந்துடும்ல அப்படின்னு நினைச்சு செய்வீங்க. அது நடக்காத காலகட்டமாக இந்த 139 நாள் இருக்க போகுது. அதனால புதிய முயற்சிகள் புதிய முதலீடுகள் செய்யாம இருக்கிறது கண்டிப்பா கும்பராசி என்பதற்கு நல்ல பலனை தரும். அதே போல இந்த காலகட்டத்துல வேலை செய்யறவங்க வந்து பாத்தீங்கன்னா இடமாற்றம் பண்ணி வேலை வாங்கணும். பாத்தீங்கன்னா இப்ப சென்னையில இருக்கீங்க, நான் வெளியூர் போனா நல்லா சம்பாத்தியம் வருது சார், வெளியூர் கம்பெனில கிடைக்குது, நான் தான் போகாம இருக்கேன், போலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல நீங்க வெளியூர் போய் வேலை பார்க்கலாம், வெளிநாடு போய் வேலை பார்க்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் நிறைய வரும். நீங்க தான் என்னன்னா நிறைய ஒரு ரெண்டுங்கட்டான ஒரு சூழ்நிலையோட ஒரு யோசனையோட இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த சனி வக்கர பேச்சு பலன்கள் இருக்க போகுது. நம்ம போலாமா, போனா எல்லாம் நல்லது நடக்குமா, இல்லை நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமா, நம்ம அங்க போயிட்டு திரும்பி வரா மாதிரி சூழ்நிலை வந்துருமா, இந்த மாதிரி யோசனைகள் உங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அதை தவிர்த்துட்டு நீங்க வெளியூர் போறதுக்கு வெளிநாடு போறதுக்கு கண்டிப்பா முயற்சிகள் பண்ணலாம். நிறைய பேருக்கு நீங்க இப்ப வெளியூர்ல வேலை பார்க்குறீங்க, நான் வந்து சென்னைக்கு வரணும், எங்கள் வீட்டிலேயே எங்கள் அப்பா அம்மா கூட வந்து வேலை பார்க்கணும், எங்கள் மனைவி கூட சேர்ந்து இருக்கணும், அதெல்லாம் நான் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வரலாமான்னு நினச்சிங்கன்னா அதுக்கான நேரமாக இந்த சனி வக்கர பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. ஆனால் அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தருணமா இருக்கு. கும்பராசி என்பது இது ரொம்ப அதிகமாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பா அரசாங்கத்துல நல்ல ஒரு பதவியில வேலை வாய்ப்பு கிடைக்கும். எக்ஸாம்ஸ் அழகா கிளியர் பண்ணுவீங்க. அது எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி, நீங்க குரூப் 1 குரூப் 2 எழுதினாலும் சரி, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதினாலும் சரி, இல்லை யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறீங்க, இல்லை நான் ஒரு பேங்க் எக்ஸாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார், பேங்க் வேலைக்கு ட்ரை பண்றேன் அப்படி இருந்தாலும் கண்டிப்பா செய்யலாம். அது மாதிரி வெளிநாடு போய் படிக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்க பாத்தீங்கன்னா கடந்த காலகட்டத்தில் நீங்க ஏதாவது ஒரு வெளிநாட்டுல ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்றீங்கன்னா உங்களுக்கு சில ஸ்காலர்ஷிப்லாம் கிடைச்சிக்காது. ஆனால் இந்த 139 நாள் அப்ளை பண்ணினா ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். அதுக்கு வைக்கக்கூடிய எக்ஸாம்ஸ் எல்லாம் அழகா பாஸ் பண்ணி வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அற்புதமான தருணமா இருக்கு. அதுக்கான முயற்சிகளை கும்பராசியர்கள் கண்டிப்பா செய்யலாம். அதே போல இந்த காலகட்டத்துல நீங்க வெளிநாட்டிலே இருக்கீங்க, வெளிநாட்டுல இருந்தும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் சார், வெளிநாட்டுல படிச்சு முடிச்சுட்டேன், வெளிநாட்டுல போய் படிச்சேன், அங்கேயும் வேலை இல்லாம இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் வேலை கிடைச்சே தீரும். இல்லை சார் நான் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன், நல்லபடியா இருந்தேன், ஃபேமிலியோட இருந்தேன், திடீர்னு வேலை போயிடுச்சு, என்ன பண்றது தெரியாம இருக்கேன், ஆட்கொலை பண்ணிட்டாங்க, பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சம்பளம் கம்மி பண்றேன்னு சொன்னாங்க, அதனால நான் வேலையை விட்டுட்டேன், இல்லை என்னை வேலையே கொடுக்காம வச்சிருந்தாங்க, நானே ரிசைன் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு, இல்லை திடீர்னு ஒரு நாள் வந்து என்னை வேலையை விட்டு போக சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி பலதரப்பட்ட பிரச்சனைகளோட வாழ்ந்துட்டு இருக்கீங்க வெளிநாட்டுல இருக்கவங்களாம். அவங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பா இந்த 139 நாள்ல வேலை கிடைச்சே தீரும். அதுக்கான முயற்சிகளை மட்டும் நீங்க அதிகமா பண்ணணும். ஏன்னா அந்த காலகட்டம் என்னன்னா நீங்க ஒரு மாதிரி டிப்ரெஷன்ல இருப்பீங்க, என்ன செய்யலாம்னு தோணாம இருக்கும். ஐயோ நம்மளுக்கு வேலை போயிடுச்சே, நம்ம நல்லா வேலை பார்த்தோமே, ஏன் திடீர்னு வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்கன்னு, எதுக்காக அனுப்புனாங்கன்னே உங்களுக்கு தெரியாத சூழ்நிலைகள் தான் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. அதெல்லாம் மறந்துட்டு நீங்க புது வேலைக்கு அப்ளை பண்ணுங்க. இது உங்க வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தருணம். ஏன்னா 30 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி நகர போறீங்க. அதுக்கான நேரமாக தான் சனி வக்கர பயிற்சி பலன்கள் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அதே போல பிஸ்னஸ் பண்றீங்க, ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, அது ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. பணம் விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் வாங்கக்கூடிய விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல விஷயமா இருக்கும். அதே போல இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா எக்ஸ்போர்ட்டை நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணலாம். இம்போர்ட் பண்ணி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் செய்யலாம். இல்லை சார் நான் வந்து அதர் ஸ்டேட்ல போய் ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், அதர் ஸ்டேட்ல போய் நான் வந்து ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அதுக்கெல்லாம் ரொம்ப அதிகமான நல்ல சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கு. நிறைய கும்பராசி என்பவர்கள் டெக்ஸ்டைல் ஃபீல்டில் இருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐடி ஃபீல்டில் இருப்பீங்க. ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்குலாம் வேலை வாய்ப்புலாம் வெளிநாட்டில் அழகாக கிடைக்கும். வெளியூர்ல இருக்கீங்க, வெளிநாட்டிலே இருக்கீங்கன்னா கண்டிப்பாக கிடைச்சே தீரும். அதே மாதிரி ஐடியில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நான் வெளிநாட்டில் ஏதாவது பிரான்ச் ஓப்பன் பண்ணலாம்னு நினைக்கிறேன், வெளிநாட்டில் போய் ஏதாவது இப்போ பிஸ்னஸ் எடுக்கலாம்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் சூப்பராக செய்யலாம். கண்டிப்பாக கும்ப ராசி என்பதற்கு கிடைச்சே தீரும். ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசியாதிபதி, அவர் அங்கே இருந்து வக்கரமாகக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய பேர் புகழ் வெளில தெரியுதுக்கான நேரம், உங்களுடைய முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான தருணமா இருக்கு. அதுக்கான முயற்சிகள் பண்ணலாம். அதே போல இந்த காலகட்டத்தில் யாரெல்லாம் கும்பராசியில இருக்கீங்களோ, ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கீங்க அப்படின்னா சூப்பரான காலகட்டமா இருக்கு. என்னன்னா நீங்க விற்கக்கூடிய இடம், வீடு, இல்லை நீங்க ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நாள் விற்க முடியாம இருக்கீங்கன்னா கொஞ்சம் கம்மி ரேட்ல கேட்பாங்க, அவ்வளவுதான் விஷயமே தவிர, ஆனா அதுல இருந்து நிறைய பணம் வரவுகள் வரக்கூடிய தருணமா இருக்கு. அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். இல்லை சார் நான் ஒரு வேலை பார்க்குறேன், ஒரு வீடு வச்சிருந்தேன் அதை விற்க முடியல, இடம் வச்சிருந்தா அதை விற்க முடியல, அதெல்லாம் விற்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா விற்கலாம். கொஞ்சம் கம்மி ரேட்ல போகும், அவ்வளவுதான் விஷயமே தவிர உங்களுடைய பிரச்சனை அதிகமா இருக்கான்னு செக் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு 6 மாசம் கழிச்சு வித்தா உங்களுக்கு அது நல்ல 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 ரேட்டு போகும். இல்லை எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைச்சுன்னா வெயிட் பண்ணுங்க. இல்லை எனக்கு தலையை பிக்கிற மாதிரி ஒரு கடன் இருக்கு சார், எனக்கு இதை வச்சு தான் நான் பிஸ்னஸ் பண்ணணும், இதை விற்று தான் நான் ஒரு இடத்துக்கு கட்டணும், இதை விற்று தான் நான் வந்து லோனை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக கம்மி ரேட் ஆனாலும் பரவாயில்ல, 1 லட்சம் நஷ்டமானாலும் பரவாயில்ல, நீங்கள் அதை கொடுத்துட்டு வெளில வர்றது நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா கும்பராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் நடக்கிறதுனால ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால நீங்க ஒவ்வொரு பிரச்சனையா சால்வ் பண்றது நல்லது. அது இடம் பிரச்சனையா இருந்தா கண்டிப்பா நீங்க அதை வித்துட்டு வெளில வர்றது ஒரு அனுகூலமான சூழ்நிலையாக கும்பராசி என்பவர்கள் இருக்கும். சில பேர்லாம் என்ன நினைச்சிட்டீங்கன்னா, ஐயோ நம்ம வந்து எப்படி இடத்த விற்கிறது, ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கினோமே, ஆசைப்பட்டு வாங்கினோமே, ஒரு வீடு வாங்கினோமே, அது விற்காம இருக்கே, இல்லை நான் இவ்வளோ காசு போட்டிருக்கேன், எனக்கு இவ்வளோ வந்தால் தான் நான் விற்க முடியும் சார், இல்லைன்னா எனக்கு 1 லட்சம் நஷ்டமாயிடும், 2 லட்சம் நஷ்டமாயிடும் யோசிச்சுட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி யோசிக்காதீங்க. இன்னொரு வருஷம் நீங்கள் அதை வச்சுட்டு நீங்கள் ஒரு பேங்க் லோன் கட்டுறீங்க, ஒரு இன்ட்ரெஸ்ட் கட்டுறீங்கன்னா அந்த ஒர்க் அவுட் பண்ணிட்டு அதை வித்துட்டு வெளில வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து திருமணம் நடந்தே தீரும். ஏன்னா உங்க ராசியில இருக்கக்கூடிய சனி பகவான் 7ஆம் பார்வை 7ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போ ஒரு கலத்திரம், அதாவது ஒரு ஆண் ஜாதகமா இருந்தா மனைவி, பெண் ஜாதகமா இருந்தா கணவர் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய தருணமா இருக்கு. அதனால கண்டிப்பா கும்பராசி என்பவர்களுக்கு திருமணம் ஆகியே தீரும், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. திருமணம் ஆனவங்களுக்கு பிரிஞ்சிருக்கீங்க, விவாகரத்து ஆயிருக்கு, நான் மறு திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கும் மறு திருமணம் நடக்கும். இல்லை பிரிஞ்சிருக்கீங்க, எனக்கு வந்து என் கணவர் என்னை விட்டுட்டு போயிட்டாரு, என் மனைவி என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, 2 பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கோம், 2 பேரும் வந்து பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கோம், கோர்ட் கேஸ் போயிட்டு இருக்கு, அந்த மாதிரி இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு மாற்றத்துக்கான முயற்சிகள் செய்யாதீங்க. நீங்க போய் பேசுறதோ இல்லை அவங்க உங்ககிட்ட வந்து பேசுறதோ கண்டிப்பா சண்டையை தான் அதிகமாகப்படுத்துமே தவிர கண்டிப்பா பிரச்சனையை தீர்க்காது. ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கும். அதே மாதிரி குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை பேர் கிடைச்சே தீரும். ஆனா ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், அது கொஞ்சம் செலவும் ஆகும். உடல்நிலை நீங்க வருத்திக்கிட்டு தான் நீங்க அதை ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். அது ஆண் ஜாதகமா இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமா இருந்தாலும் சரி, குழந்தை சார்ந்த விஷயங்களுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்கும். ஆனா அதுக்கு நீங்க செலவு பண்ற மாதிரி சூழ்நிலை இருக்கு. அந்த மாதிரி பண்ணணும், உங்களால பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ட்ரீட்மெண்ட் போங்க. குழந்தை பிறந்தே ஆகும். கண்டிப்பா அடுத்த வருஷம் உங்க வீட்டுல ஒரு குழந்தை சத்தத்தை நீங்க கண்டிப்பா கேட்கலாம். அதே போல கும்ப ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய அனுகூலமான சூழ்நிலைகள் இருக்கு. பூர்வீகத்துல பிரச்சனை இருக்கு, பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் இருக்கு, எங்க அண்ணன் கேஸ் போட்டார், தம்பி கேஸ் போட்டார்னா இந்த காலகட்டத்துல போய் பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பா பூர்வீகம் சார்ந்த பிரச்சனைகள் தீர்ந்து நல்லா வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இந்த பூர்வீக சொத்து வர வேண்டியிருக்கு அப்படின்னா அது கண்டிப்பா வந்து தீரக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. அதுக்கான முயற்சிகளை இந்த கும்பராசி என்பவர்கள் செய்யலாம். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல கூடிய திசைகளுக்கு திசா புத்திகள் நல்லா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நம்ம சொன்ன விட அதிக பலன் கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து சனி திசை நடக்குது சார், எனக்கு வந்து புதன் திசை நடக்குது, நிறைய கடன் வந்துருச்சு, சனி திசையில நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, பட் ஆனா எனக்கு ஒண்ணுமே நடக்கல, கடன் தான் மிஞ்சிருக்கு, எனக்கு பிரச்சனை தான் இருக்கு, வேலையில இது வரைக்கும் நான் செட்டிலே ஆகணும்னு நினைக்கிறவங்க உங்க சுயஜாதத்தை பார்த்துட்டு வேலை மாற்றம் பண்றது, தொழில் மாற்றம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல PDF ஃபார்மேட்ல வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்கணும். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.